குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் கடகராசி அன்பர்களுக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் கடகராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய், ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, அருமையான ஒரு பிளேஸ்மெண்ட் சூரியனுக்கு. ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான். ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே சூரியன் உச்சமாகுது. வரக்கூடிய முப்பது நாட்களுமே சூரியன் உச்ச பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டாம் அதிபதி உச்சம் பெறுவது ரொம்ப ரொம்ப யோகம். அதுவும் பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தால் அது திக்பலம்னு அர்த்தம். சூரியன் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய நன்மைகள் இருக்குது கடகராசிக்கு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதனுடைய பெயர்ச்சியுமே உங்களுக்கு நிறைய விஷயங்களில் சாதகங்களை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபைனலாக இந்த மாத இறுதியில் சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த குரு பெயர்ச்சியை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் வரக்கூடிய நாட்கள்லையும் அது அப்டேட் ஆகும். நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த குரு பயிற்சியினுடைய உண்மை நிலை என்ன ஏதுங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக பல்வேறு கோணங்களில் பதிவு பண்ணலான் இருக்கிறோம். கண்டிப்பாக பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரியனுடைய நகர்வு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த சூரியன் அப்பவும் உங்களுக்கு ஃபேவராக தான் இருந்தார், இல்லைன்னு சொல்லலை. இப்போ அது பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது.
பாருங்க, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் நம்ம கண்ணில் பார்த்ததையும் தெரியக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? ரெண்டாவது சந்திரன். இருந்தாலும் சூரியனுக்கு தான், சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் மூலமாக தான் எல்லா கிரகங்களுக்குமே ஒளி கிடைக்குது. அதனால தான் சந்திரனுமே ஒளி கிரகமாக கருதப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கண்ணுக்கு தெரிந்த தெய்வம். இது யாருனாலையும் மறுக்க முடியாது. தெய்வம் இல்லைன்னு சொல்கிறோன்னா சூரியனை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, சூரியனை காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ சூரியனுடைய ஆதிக்கம் இந்த வருடத்தில் பன்னெண்டு மாதங்களில் சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் சித்திரை மாதம். இந்த வருட பிறப்புனே சொல்லுவோம் சித்திரை மாதம். இப்போ அங்கே சூரிய பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, உச்சமாகுது சூரியன் அங்கே. அதை நம்ம எப்படி ஃபீல் பண்ணலாம், எப்படி அதை உச்சம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக விழக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தா சித்திரை மாதம் தான் இல்லையா? அப்போ சூரியன் உச்சமாக இருக்குதுன்னு அர்த்தம். இது போல் மற்ற கிரகங்கள் உச்சமாக இருக்குது அப்படின்னா அந்த கிரகங்களுடைய ஒளிக்கதிர்கள் ரொம்ப அதிகமாக விழுகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுபோல் சூரியன் தெய்வம் போன்ற ஒரு கிரகம் சூரியன், கண்ணுக்கு தெரிந்த தெய்வம் உச்சமடைகிறார். கடகராசிக்கு எப்படி இருக்கும்? கடகராசிக்கு ரெண்டாம் அதிபதி அவர். பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடியவர், பேச்சை சொல்லக்கூடியவர், வருமானத்தை கையிருப்பு பணத்தை சொல்லக்கூடியவர், குடும்பத்தை சொல்லக்கூடியவர். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் இரண்டாம் அதிபதி சூரியன். அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்துட்டா, கடகம் முதல்ல எல்லாத்துக்குமே வந்து வளைஞ்சு கொடுத்து போகக்கூடிய ராசி. எல்லாரும் வேணும்னு நினைக்கும். தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான பிறவி அப்படின்னா கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவங்கள தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு நல்ல காலம் வந்தாச்சு. ரெண்டாம் அதிபதி உச்சமாகிறாரு. என்ன நன்மை? முதல்ல யாராருக்கெல்லாம் திருமணமாகலை, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், நடக்கவே மாட்டேது. ஏன்னா ஏழாவது வீடு சனி இல்லையா, அப்போ கொஞ்சம் லேட் பண்ணுவார். திருமணமாகலை, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், நடக்கவே மாட்டேது அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் இந்த மாதம் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சித்திரை மாதம் இங்கே சார் கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ண மாட்டாங்க சாமி, ஏன்னா அந்த கல்யாண உறுதி வார்த்தை பேசிடுவாங்க. திருமணத்துக்கு தயாராகிட்டீங்க, திருமணம் செய்யறதுக்கு நாள் குறிக்க போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லுது. அப்போது குடும்பம் அப்படிங்கிற விஷயம் எப்படி சார் இருக்கும்? ஆல்ரெடி பிரிஞ்சிருக்கிறீங்க, குடும்பத்துக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, சண்டை சச்சரவுகள் இருக்குது, எதையுமே நம்மளால் சரி பண்ணிக்க முடியல, சிரமமாக இருக்குது. ஏன்னா அஷ்டமச்சனி அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக குடும்பம் ரெண்டாக ஆயிருக்கும். தசாபுத்தியும் சம்மந்தப்படும் போது கண்டிப்பாக குடும்பத்தில் அத்தனை பிரச்சனைகள் இருக்கும், வாக்குவாதங்கள் இருக்கும், நிறைய குடும்பம் பிரிஞ்சிருக்குது கடகராசி. ஸோ அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை தாண்டி சனியும் பெயர்ச்சி மேலே ஆயிடுச்சு, ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார், அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு முடிஞ்சுது, ரெண்டாம் அதிபதியும் உச்சமாகுது. அப்படிங்கும்போது ரெண்டாம் அதிபதியும் உச்சமாகுது அப்படிங்கும்போது இங்கே பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான அத்துணை வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி கொடுத்துரும். என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் சரி, பெரிய மனுஷங்களை, அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது ஊர் பொது மனிதராக இருக்கலாம், ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம். ஸோ அந்த பொது மனிதரை வச்சு பேசி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து மீண்டும் குடும்பம் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது சாதகமாக சொல்கிறது. குடும்பம் சேர்ந்தாச்சு. ரெண்டாவது, இதற்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் இருந்திருக்கும் அஷ்டமச்சனியில். நம்மளுடைய நிலைமை தலகீழாக மாறி இருந்திருக்கும். நம்மளுடைய நிலைமை தலகீழாக மாறி இருந்திருக்கும். ஸோ அப்போ நம்மளுடைய கௌரவம் கீழே போயிருந்திருக்கும், நம்மளை யாரும் மதிக்கலை, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இது என்ன பண்ணுதுன்னா, பத்தாம் இடத்துல அந்த சூரியன் போய் உச்சம் அடையிறது அப்படிங்கிறது வந்து இழந்த கௌரவத்தை இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை செய்கிறது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வு அது. அதை எப்படி சார் மீட்டெடுக்கிறது அப்படின்னா, உங்களுடைய சுய அறிவை பயன்படுத்தி சுய அறிவை பயன்படுத்தி மீட்டெடுப்பீங்க. யாருக்கிட்டே ஐடியாவுக்கு போய் நிற்க மாட்டீங்க, யார் சொல்கிறதையும் செய்யணுன்றத ஒரு கடமை, ஒரு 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 கண்ட்ரோல் இருக்காது. நீங்களாக சுயமாக யோசித்து சில முடிவுகளை எடுத்து நீங்களாக முயற்சி எடுத்து உங்களுக்கு ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்துக்குவீங்க. ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்துக்குவீங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். இது வரைக்கும் உங்கள் ஏரியாவில் நீங்கள் யாருன்னே தெரியாமல் இருக்கீங்க, நீங்கள் எல்லா விஷயங்களும் நீங்கள் தான் செய்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு யா உங்களை யாருன்னே தெரியல அப்படின்ட்டு இருந்ததுன்னா, இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய செயல், உங்களுடைய திறமை அனைத்துமே வெளியில் வரும். நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவிலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, கண்டிப்பாக ஃபேமஸ் ஆகிடுவீங்க, பிரபலம் ஆகிடுவீங்க. எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் இல்லாமல். அதுதான் முக்கியம்.
எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் இல்லாமல். தந்தையின் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும். தந்தைக்கே பொருளாதாரம் நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். எப் கடன் வாங்கிட்டு கையில் காசு வச்சுருப்பார், எந்நேரம் கையில் காசை காசு வச்சுட்டு தான் இருப்பார். கண்டிப்பாக ஆபரணம் வாங்குவாங்க. தந்தை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பதவி உயர்வு, அதிகார பதவி பதவி உயர்வு அப்படிங்கிறது ப்ரொமோஷன், அது வேற. இது வந்து பவர் கொடுக்கறது, அதிகாரம் மிக்க பதவிகள் கிடைப்பது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு பெரிய நிர்வாகத்தையோ ஒரு தோட்டமோ ஒரு நிலமோ வீடோ பவர் எழுதி கொடுப்பாங்க இல்லையா, இது நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டலாம், ஆல்ட்ரேஷன் ஒன்று, பவர் பவர் ஆஃப் பட்டானின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அதிகாரமிக்க பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிரே நிற்கக்கூடிய எந்த ஒரு எதிரியும் ஜெயித்து விடுவீர்கள். ஆனால் ரெண்டாம் அதிபதி பத்தில் போய் உச்சம் அடையுது இல்லைங்களா, இதில் ஒரு சின்ன நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் சற்று வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடகராசியினுடைய குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் காய்ச்சல், தலைவலி, முக்கியமாக வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள், காய்ச்சல் தலைவலி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். கண்ணு சம்மந்தமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அவ்வளோதான். ரெண்டாவது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எதையுமே நம்ம ஏற்றுக்க மாட்டோம், எதையுமே ஏற்றுக்க மாட்டோம். ஆல்ரெடி நம்மளுடைய ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்குது. நீச்சமான செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் அஞ்சு பத்து கூடியவர். ஸோ ஒரு நல்ல ஸ்தானாதிபதி அவர். நீச்சமாகவே இருந்தாலும் அவர் நல்லதான் செய்ய போகிறார். ஸோ அப்படி இருக்கும்போது எதையுமே நம்ம ஏற்றுக்க மாட்டோம், எதிர்வாதம் செய்துக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த குணம் வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் அப்படியே மேலோங்கி காணப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் வாக்கால் ஜீவனம் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும், டாக் சாரி உங்களுக்கு வந்து மீடியேட்டிங்கில் இருக்கிறாங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறாங்க, ஒரு நியூஸ் ரீடராக இருக்கிறாங்க, பாட்டு பாடுறவங்க, இந்த மாதிரி வாக்கால் தொழில் செய்யக்கூடிய வக்கீலாக இருக்கிறாங்க, டீச்சராக இருக்காங்க, வாக்கால் தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம். உங்களுடைய வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரப்போகுது, வந்தாச்சு. சித்திரை ஒன்றாம் தேதியிலிருந்து அது நடக்கப் போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பத்தாம் இடத்துல திக்பலம் அடையும் போது இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரியான வித்வானாக நீங்கள் மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதுக்குண்டான பாதையை வகுத்து கொடுத்துருந்தது.
கல்வி இதுல வந்து நல்லா தேர்ச்சி, ரெண்டு கூடியவர் தான் அடிப்படை இல்லையா? ஓ அதில் நல்லா தேர்ச்சி உண்டு. எதிர்வாதம் செய்யாமல் பேசுனீங்கன்னா நல்ல பேச்சாற்றல் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி வச்சு பேசுவாங்க. இன்னொருத்தர் சொல்கிறத காது கொடுத்து கேட்டதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணணும். நீங்கள் பேசுகிறத கரெக்டுன்னு பேசுனீங்கன்னா அது கொஞ்சம் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்கிறது. ஓகே, அதே போல் உங்களுடைய அந்த முயற்சி, விடாமல் முயற்சி பண்ணுவோம் இல்லையா, ரொம்ப ஸ்ட்ராங்காக முயற்சிகள் எல்லாம் எடுப்போம் இல்லையா, அந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்கும். கடகராசிக்காரங்களை பார்த்து தான் கற்றுக்கணும்ப்பா. எவ்வளவு கான்ஃபிடெண்ட்டாக, எவ்வளவு ஸ்ட்ராங்காக தான் ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அதை செய்து முடிக்கிற வரைக்கும் விடாமல் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க பாரு இந்த காலகட்டம். அவனை மாதிரி நீயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு உதாரணமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் இந்த காலகட்டம். இந்த சூரியன் உச்சம் இல்லையா, சின்ன வேலை கிடையாது. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு காரியம் வேணாலும் தைரியமாக துணிஞ்சு செய்யலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். பூர்வீக சொத்து சம்மந்தமாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, வம்பு வழக்கு பிரச்சனை எது இருந்தாலும் சரி, அதில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்தும். அதே நேரத்தில் உங்ககிட்ட பதவி இருக்குது இல்லை, திறமை இருக்குது இல்லை, படிப்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடிய நபர் போல மற்றவர்களை எளிமையாக நாசூக்காக கர்ஜனையோடு வேலை வாங்கி கொள்வீர்கள். உங்களுக்கு கீழே தான் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி ஆகும். இங்கே அந்தளவுக்கு போல்டாக ஒரு நாசூக்காக வேலை செய்வீங்க. ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த அதிகாரி போல் செயல்படுவீங்க. எங்கே தட்டணும், எங்கே பிடி பிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். எங்கே கோவப்படணும், எங்கே நாசூக்காக பேசி பேசி வேலை வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதே நேரத்தில் ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்கள் என்னவோ அதில் தான் ஆர்வம் அதிகமாக காட்டுது. ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் லயிச்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நல்ல சுறுசுறுப்பு, இதுக்கு முன்னாடி அப்படி பார்த்துருக்கவே முடியாது. ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கும். மெடிக்கலில் இருக்கிறவங்களுக்கும் அரசாங்க அரசியல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதே போல் வந்து மூலிகை பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுடைய தொழிலாகட்டும், அவங்களுடைய வேலையாகட்டும், நான் சொன்ன ஃபீல்டில் வாக்கால் ஜீவனம் மற்ற விஷயங்கள், அப்புறம் இதே போல் அந்த மருத்துவத்துறை இதுல இருக்கும்போது ரொம்ப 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 நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. உங்களுடைய பழக்க வழக்கம் மற்றவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டெமோ, இவங்கள மாதிரி தான் வரணும் அப்படின்னு ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரியான பழக்க வழக்கம் உங்களுக்கு மாறும். நல்ல பழக்க வழக்கங்களை பழகிக்குவீங்க. குடும்ப விருத்தி ஆகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, இப்போ குடும்ப விருத்தியாகனா அதுதானுங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், இல்லைன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஸோ இதெல்லாம் சூரியன் தரக்கூடிய நன்மை.
தீமைன்னு பார்த்தா குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான். சரி, ஓகே. இப்போ புதனுடைய நகர்வு இருக்குது இல்லையா? சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போது மூன்றாம் அதிபதி அவரே பன்னிரெண்டாம் அதிபதியும் கூட. விரையாதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது தொழிலில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், அது சகஜம்தான். ஆனால் மூணாம் அதிபதி பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சூப்பரான ஒரு இடம். அது மூன்றாம் அதிபதிக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான இடம். ஸோ அது என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்ல சந்தோஷமாக இன்பமாக வாழ்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத தேட வைக்குது. யாரை நம்பியும் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. என்னால் என்ன முடியுதோ, என்னால் எது செய்ய முடியுமோ, என்னோடய சுய முயற்சியால் ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் அது சந்தோஷம். யாரோட உதவியும் நாடி நான் நிற்கக்கூடாது அப்படிங்கிறத அது ஸ்ட்ராங்காக சொல்லுது. சுய வருமானத்தால் சம்பாதிக்கவும் செய்வீங்க, அதை சேமிக்கிற அளவுக்கும் இருக்கும். சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, சேமிக்கிற அளவுக்கு இருக்கும். வரவுக்கு மேலே செலவுக்கு மேலே வரவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் அந்த மூணாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது சூரியன் பத்தில் இருக்கிறதுனால தப்பிச்சிட்டிங்க. இல்லைன்னா என்ன தான் பண்ணாலும் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காம போயிடும். அந்த அங்கீகாரத்தை சூரியன் வாங்கி கொடுத்துறாரு, அதனால பிரச்சனை இல்லை, அதை பற்றி பயம் இல்லை. அதே நேரத்தில் நம்மளை நம்பி ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னா தாராளமாக இருக்கிறத கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சூழலை தான் இங்கே காட்டுதே தவிர நமக்கு வேணும்னு எடுத்து வைக்கிற ஒரு மனநிலைமை இல்லை. இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு காசு பணம் நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத உணருவீங்க. தாராள மனப்பான்மை உடைய நபராக மற்றவர்கள் பார்வைக்கு தெரிவீர்கள். அதே போல் எந்நேரமும் வேலை தொழில் வேலை தொழில்னு இருக்கும். வாழ்க்கை துணையை மறந்துடுவோம், குழந்தைகளை மறந்துடுவோம், வாழ்க்கை துணையை மறந்துடுவோம், குழந்தைகளை மறந்துடுவோம், எதையும் மறந்துடுவோம், சாப்பிட்றதுக்கே மறந்துடுவோம். எந்நேரம் வேலை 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 வேலைன்னு வேலையில் ஓடிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது. சரி, ஓகே. இப்போ அவரே பன்னெண்டாம் அதிபதி இல்லையா, அவர் வந்து பத்தாம் பாவத்துலேருந்து நல்லதா சார் இருக்கும் அப்படின்னு கேட்டால், முன்னாடியே சொன்னேன் ரொம்ப ட்ரெண்டிங்காக யோசிப்பீங்க அப்படின்னு. சூரியன் பத்தில் இருக்கும்போதே புதனும் அதே வேலையை தான் செய்யுது. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி இருந்ததுன்னா அட் ப்ரெசண்ட்டு என்ன சந்தோஷத்தை தருமோ, என்ன ட்ரெண்டிங்காக இருக்குதோ. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து கொடைக்கானல் ஊட்டிக்கு போகிறது ட்ரெண்டிங்காக இருக்குது, அதை அது நிறைய ரீல்ஸ் வருது, அதை பற்றி பேசுகிறாங்க, இந்த இடம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா உடனே கிளம்புறது. செலவு ம் ஆனால் ஆகிட்டு போகுது, நம்ம சந்தோஷத்துக்கு மேலே எனத்து போய் காசு அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பிடுறது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு முழு மன நிம்மதியை தரக்கூடிய விஷயங்களை விஷயங்களை முழு மன நிம்மதியை தரக்கூடிய விஷயங்களை செய்வீர்கள். ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்களை செய்வீங்க அப்படிங்கிறது. இப்போது ஒன்றும் இல்லை, புதுசாக ஒரு மொபைல் லான்ச் ஆகுது, ம் அது நல்லா இருக்கே, உடனே அதை வாங்கு அப்படின்னு சொல்லி போட்டு அதை வாங்குறது.
அதே போல் வந்து நம்மகிட்ட இருக்கிற காசை கொண்டு போய் பெரிய மனிதர்களுக்கு செலவழிப்பது, பெரிய மனிதர்களுக்கு செலவழிப்பது, பழக்க வழக்கத்தை பில்ட் பண்ணுறதுக்கு, நல்ல விஷயத்துக்காக தான், சுபகாரியங்களுக்காக தான் அந்த செலவு. ஓகே, என்ன தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் நஷ்டங்களும் இருக்கும். நஷ்டம்னா நஷ்டமாகாததான், சூரியன் ரெண்டாம் அதிபதி பத்தில் உச்சமாகறதுனால சம்பாதிச்சிடுவீங்க, செலவுக்கு மேலே தான் சம்பாத்தி இருக்கும், எல்லாமே உண்டு. அதனால தொழில் அலைச்சல்கள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுங்கள், சொல்லணும். அதே போல் பொருளாதாரத்தில் கொஞ்சம் பற்றாக்குறை கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படும், தேவைகளை அதிகப்படுத்திடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஓகே, இப்போ வந்து புதன் போய் பத்தில் உட்காந்துட்டார். நிபுணத்துவம் அப்படிங்கிறது இதுக்கு பேருங்க. புதன் பத்தில் இருந்தால் நிபு நிபுணத்துவம் அப்படிங்கிறது பேர். அப்போது புதனனுடைய காரகத்துவங்களான ஈழசை நாடகத்துறையாகவே எழுத்து, கணக்கு பார்க்குறது, சிஏவாக இருக்க, ஆடிட்டராக இருக்கிறது, டீச்சராக இருக்கிறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதே போல் மார்க்கெட்டிங்கு, மீடியா, நியூஸு, கொரியர் இந்த சம்மந்தமான விஷயங்கள், டிரான்ஸ்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன், கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சிறந்த நல்ல மாற்றங்களை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லுது. இது எப்படிங்க? சிம்பிளாக முயற்சி பண்ணி பெரிய விஷயத்தை ஈஸியாக செய்து முடிச்சிடுவீங்க. கேட்குறக்கே நல்லா இருக்குல்ல? சிம்பிளாக முயற்சி பண்ணி பெரிய விஷயத்தை ரொம்ப சிம் ஈஸியாக முடிச்சிடுவீங்க. சிறு முயற்சி பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி தரும், பெரிய லாபங்களை தரும் அப்படிங்கிறது சொல்லுது. நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகணும், சுப வீட்டில் சுபகாரியங்களை ஏதாவது செய்துக்கிடணும், அலங்காரப்படுத்தணும். ஒன்றும் இல்லை, வீட்டில் திடீர்னு பொங்க வைக்கணும், ஒரு பத்து பேர்த்து கூப்பிடணும், அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு போடணும். சித்திரக்கனி அன்னைக்கா நல்லா சாமி கும்பிடணும், எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் அந்த கைகிட்ட காசு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருவிழா கோலமாக இருக்கணும்னு நினைக்கும் மனசு இந்த காலகட்டம். அதே போல் நம்ம நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த உதவினா எப்படின்னா, இது கவனம் என்ன தெரியுங்களா, நம்மளை மாதிரி இருக்காங்க அவங்க நல்லா இருக்கணும்னா உதவி அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் செய்யாது. பத்தாம் இடத்து புதன் என்ன செய்யும்னா அறிவை கொடுக்கும். இப்போ மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, அடுத்தவங்களையும் நல்லா இருக்க வைக்கிட்டு நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணுவீங்க. அவங்களும் நல்ல வருமானத்தை பார்க்குற அளவுக்கு என்ன வேலைகளோ அதை செய்வீங்க. கவர்மெண்ட் ஓரியன்டான எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும். மனசு ஒரு தைரியமாகும். உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை நீங்கிடுச்சுன்னு மனசு நம்பும், மனசும் தைரியமாயிடும், மனசும் தைரியமாயிடும், நல்ல ஆன்ம பலம் கூடும் அப்படிங்கிறத சொல்லுது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிச்சுடுவீங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக தான் அது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அதுவும் புதனும் பயிற்சியானதுக்கப்புறம் கொஞ்சம் அலைச்சலோடு சேர்ந்த நல்ல வெற்றி, நல்ல லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப பாசிட்டிவான மாதமாக தான் இருக்கும் கடகராசிக்கு. இப்போ சின்ன சின்ன நெகட்டிவ் சொன்னேன் இல்லையா, அதை சரி செய்துக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்யணும். அல்லது அந்த மா பச்சை மாவு பிடிச்சி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, அதை செய்யலாம். வச்சு தெய்வத்துக்கு படைச்சு கூட இருக்க குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்களே சாப்பிடலாம், தப்பில்லை. ரெண்டாவதாக ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடணும். பிறந்த கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. இந்த மாதம் மேலும் வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு மாறட்டும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.